வணக்கம். பணிமரி அல்போன்ஸ், salt யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. என் கேள்விக்கு என்ன பதில் என்ற தொடரிலே இன்று உங்களுக்கு தரப்படுகின்ற கேள்வி என்னவென்றால், பொதுவாக மக்கள் மத்தியிலே ஒரு கூற்று இருக்கிறது. இந்த கூற்று மக்கள் மத்தியிலும் அல்ல, அருட்பணியாளர்கள் அல்லது திருநிலையினர் மத்தியிலும் இந்த கூற்று இருக்கின்றது. என்ன கூற்று என்றால், நீங்கள் சமூகத்தை எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் விமர்சனம் செய்யலாம், ஆனால் திரு அவையை விமர்சனம் செய்வது சரியல்ல. சமூகத்தில் உள்ள குறைகளை நீங்கள் சுட்டிக்காட்டலாம், ஆனால் திரு அவையினுடைய குறைகளை எல்லாம் சுட்டிக்காட்டுவது சரியல்ல என்று கூறுகின்ற அந்த கூற்று இது சரியா? இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இதுதான் கேள்வி.
நியாயமான கேள்வி வில்சன். அந்த கேள்வியை திரும்ப என்கிட்ட வச்சிருக்கீங்க. SALT மீடியா நண்பர்களுக்கும் உங்களுக்கும் வணக்கத்தோடு இந்த கேள்விக்கான பதிலை சொல்ல நினைக்கிறேன். பல முறை என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, வகுப்புகளில், கலந்துரையாடல்களில், கருத்தரங்குகளில், திரு அவையை நீங்கள் எப்படி விமர்சனம் பண்றீங்க, நீங்களே ஒரு உறுப்பினராக இருக்கிறீங்க, அது சரியா, பொது இடத்துல திரு அவையை பற்றி விமர்சனம் செய்யறது நியாயமானது தானா, வெளியிலிருந்து சொல்றது அது அவங்க யாரும் எதுவும் சொல்லட்டும், உறுப்பினராக இருக்கிற நீங்கள், அதிலும் குறிப்பாக அருட்பணியாளராக இருக்கிற நீங்கள், பொதுவான பொது நிர்வாகத்தில் இருக்கிற நீங்கள் செய்யலாமா அப்படின்னு உள்ள கேள்வி பல இடங்கள்ல எழும்பி இருக்குது. ஆனா இந்த கேள்வி அணுக வேண்டிய முறையை நான் எப்படி பார்க்கிறேன்னா, வெளியிலிருந்து ஒருத்தர் சொல்வது என்பது அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனா உள்ளே இருந்து சொல்லுகிறவர் அந்த கேள்வியை கேட்கும்போது அது விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுது. சில நேரங்கள் அவங்களுக்கு மனசுக்கு சங்கடமா இருக்கு, இவர் ஏன் இப்படி சொல்றார் அப்படின்ட்டு. நான் என்ன பார்க்கிறேன்னு சொன்னா, அந்த சொல்வது, அந்த சொல்ற ஆள் என்ன எண்ணத்தோடு சொல்றார் அப்படின்ட்டு உள்ளதான் முக்கியம். ஏற்கனவே நம்ம இன்னொரு பதிவுல நான் சொல்லியிருக்கிறேன், திரு அவை என்னுடைய அன்னை, திரு அவை என்னுடைய தாய், நான் நேசிக்கிற அன்னை, எனக்கு பல்வேறு விதங்கள்ல என்னை வளர்த்திருக்கிற ஒரு ஆசிரியை அப்படின்னு பார்க்கும்போது, இந்த அன்னை, இந்த ஆசிரியை மதிக்கிற இந்த ஆசிரியை, அன்பு செய்கிற இந்த அன்னை, இந்த அன்னை இன்னும் வளரணும், இந்த அன்னை எந்த விதமான குறைபாடும் இல்லாம இருக்கணும், இந்த அன்னை தன்னுடைய செயல்பாட்டின் வழியாக மக்களுக்கு இன்னும் பல்வேறு விதங்களை தொண்டாற்ற வேண்டும். அதான் நம்ம எண்ணமா இருக்கு. அதுதான் அப்படிதான் பார்க்கிறோம். அதனால விமர்சனங்கள் வைக்கிறது விமர்சனங்களுக்காக அல்ல.
விமர்சனத்திற்காக விமர்சனம் செய்யறது அல்ல. நம்முடைய அன்னை நல்லா இருக்கணும், நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நம்முடைய அன்னையினுடைய செயல்பாடுகள் இன்னும் ஆழமாக கூர்மையாக மக்களை சென்றடைகின்ற விதத்தில் இருக்கணும். அப்படிதான் நம்ம விமர்சனங்கள் முன்வைக்கிறோம். அப்ப கரிசனையோடு, அன்போடு நம்ம நண்பர்கள்ட்ட நம்ம எப்படி விமர்சனம் செய்யறோம் இல்லை? அப்ப வந்து அவங்க முதுகுக்கு பின்னாடி போய் நம்ம செய்யறது இல்லை, நேரடியாக தான் நம்ம பேசுறோம். அப்பதான் வளர முடியும். அந்த விதத்துல நேரடியாக பேசுவதற்கான வாய்ப்பு இல்லாத தலைவர்களோட பேசி சரி பேர் வாய்ப்பு இல்லாததுனால நம்ம என்ன செய்றோம், பல பொதுத்தளங்கள்ல இப்ப ஒரு பொது எண்ணம், பொதுமக்கள்கிட்ட கருத்து ஏற்படட்டும் அப்படின்னு உள்ள எண்ணத்துல வைக்கிற எந்த விதத்திலுமே தவறு கிடையாது. ஆனா விமர்சனம் வைப்பது குற்றப்படுத்துவதற்காகவோ குறைப்படுத்துவதற்காகவோ இழுக்குப்படுத்துவதற்காக அல்ல, வளர்ச்சிப்படுவதற்காக, வளரணும் அப்படின்னு உள்ளதை. அப்ப அதுல வெறும் விமர்சனத்தோடு நிற்பதை விட மாற்றுகளை வைப்பது முக்கியமானது. இந்த குறைபாட்டிற்கு என்ன மாற்று வைக்கலாம், இந்த குறைபாடை நிவர்த்தி செய்வதற்கு நம்ம என்ன புது வழியை நாம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு செய்வது மிக மிக முக்கியமானது. அப்ப வெறும் இதான் நம்ம செய்து வெறும் விமர்சனங்களை மட்டும் முன்வைப்பது என்பதை விட இனி இப்படி நம்ம செய்யலாம், இனி என்ன புதிய முயற்சிகளை நாம் மேற்கொள்ளலாம் என்று சொல்வது நியாயமானது. அது செய்ய வேண்டியது, அது கண்டிப்பாக நம்ம செய்யணும். அப்ப அதுக்கு விமர்சனம் நமக்கு தேவை. அதனால அது ஆய்வு செய்வது வளர்ச்சியுடைய ஒரு முக்கியமான கட்டம். ஆய்வு செய்யலைன்னா நம்ம என்ன செய்யணும், தேக்க நிலையில தான் நம்ம இருந்துட்டு இருப்போம். சுய ஆய்வு மிக மிக முக்கியமானது. மிக பிரசித்தி பெற்ற அறிவியலாளர், மார்க்சிய சிந்தனையாளர் கோ கேசவன் இதை சொல்வார். சுய ஆய்வு சுய சுத்திகரிப்புக்கு நம்ம அழைத்து செல்வோம். அதிலும் குறிப்பாக பொது தளத்தில் இருக்கிறவங்க தங்களையும் சுய ஆய்வு செய்ய வேண்டும். தாங்கள் சார்ந்திருக்கிற நிறுவனம், அமைப்பு, அதையும் சுய ஆய்வு செய்யணும். இல்லைன்னா வளரவே முடியாது. அப்ப சுய ஆய்வு வந்து சுய சுத்திகரிப்புக்கான ஒரு முறை. அப்ப அதனால சுய ஆய்வை வைக்கிறவர்கள் குற்றங்களை பட்டியலிட்டு சொல்லும் போது முதல்ல செய்ய வேண்டிய தங்களை பற்றி உள்ள ஒரு ஆய்வு. அந்த ஆய்வின் அடிப்படையில் தான் தங்களுடைய சொந்த வாழ்க்கையை ஆய்வு செய்து சுத்திகரிப்பு செய்கிறவர்கள் திரு அவை, அவங்க சார்ந்திருக்கிற நிறுவனம், சார்ந்திருக்கிற அமைப்பு, குறிப்பாக நம்முடைய தாய் திரு அவை, அது புதிய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக வைப்பது நியாயமானது. அது செய்ய வேண்டும். பொதுவாக நம்ம என்னைக்கு அது இல்லை, அதுக்கான தலைமையே நமக்கு இல்லை, அது செய்வதற்கான நமக்கு அமைப்பே இல்லை. அது செய்ய வேண்டும், கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒன்று.
அப்படின்னா நீங்க ஒரு திரு அவையை விமர்சனம் செய்வது என்பது ஒரு சுய ஆய்வு செய்வது.
கண்டிப்பாக சுய ஆய்வுக்காக, சுய சுத்திகரிப்புக்காக. வெறும் சுய ஆய்வோடு நிற்பதில்லை.
திரு அவை என்பது எங்க வெளியே இருக்கு, நம்ம தூக்கி என்பதல்ல, இது நம்முடைய திரு அவை.
இல்ல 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 இல்ல, இது ஆன்மீக பயிற்சி. இது இப்போ இன்னாசியார் சொல்றார் இல்லையா, ஆமா, ஆன்ம பரிசோதனை நம்ம ஒவ்வொரு அது 2 முறை செய்ய சொல்றார், 3 முறை செய்ய சொல்றார் ஒரு நாளைக்கு. அப்ப திருஅவை அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது அதை செய்வது நல்லது, சுய ஆய்வு செய்வது. அப்பதான் நம்ம இருந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு நம்ம செல்ல முடியும். இருந்த இடத்தை விட்டு நம்ம புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு முடியும். இல்லைன்னா நம்ம தேக்க நிலையில இருந்துட்டு இருப்போம். நம்ம செய்வதெல்லாம் நல்லது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது.
வந்து ஒரு இரண்டாம் நபரை அல்லது மூன்றாவது நபரை நாம் குறை கூறுவது போன்று இல்லாமல் நான் என்னுடைய குறையாக அதை பார்க்க.
கண்டிப்பா அது அது நமக்கு தேவைப்படுகிற பண்பு, பணிவான பண்பு. அப்ப அதை விமர்சனம் செய்யும்போது நான் மேலாதித்தனமாக மேலாவித்தனமாக இருந்துட்டு நம்ம செய்யறோம் என்பதை விட பணிவோடு நம்முடைய விமர்சனங்களை முன்வைப்பது மிக மிக நல்லது. இது ஆன்மீக பயிற்சியும் கூட. இயேசுவே தன்னுடைய சீடர்கிட்ட கேட்கிறார், என்னப்பா யாரை என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, புகழை பற்றி புகழ்ச்சிக்காக அல்ல இல்லையா, என்னை பற்றி உண்மையில என்ன நினைக்கிறாங்க, அப்ப என்னை பற்றி நான் தெரிந்து கொள்வதற்கு. இயேசுவுக்கு தன்னை பற்றி தெரிந்து கொள்ள முடியவில்லை என்பதல்ல, தன்னுடைய சீடர்கள்ட்டையும் அவர் கேட்கிறாரு. அப்ப எப்படி என்ன நினைக்கிறாங்க, எது நினைக்கிறாங்க, சுய விமர்சனத்தை. அப்ப இயேசுவை நாம் அன்பு செய்யறோம் இல்லை, இதெல்லாம் அவருடைய ஒரு நல்ல பண்புகள். யார்கிட்ட இப்படிப்பட்ட பண்புகள் இருக்க முடியும்? அப்ப திருச்சபையே திருஅவையே இப்படிப்பட்ட பண்புக்கு தன்னை உட்படுத்துவது நல்லது. விமர்சனத்தோடு சுய விமர்சனம், மற்றவங்க செய்வதையும் நம்ம எப்பவுமே கேட்டுக்கொள்வது நல்லது, காது கொடுத்து கேட்பது நல்லது. விமர்சனங்கள் கேட்காதவங்க வளரவே முடியாது. வளர்ச்சி பாதையில செல்லணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமா சொல்லப்படுகிற மற்ற விமர்சனங்களை நம்ம உள்ளடக்கி கொள்ளணும். அதுக்கு தகுந்தவாறு நம்ம பணித்திட்டங்களை அமைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பா இது அமையும்.
இப்போ திருத்தந்தை சொல்லக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் கான்வர்சேஷன் சொல்றாங்கல்ல, அப்போ அதையும் இதையும் தொடர்புபடுத்தலாமா?
ஆமா. ஸ்பிரிச்சுவல் கான்வர்சேஷன் இப்போ அது எனக்கு எப்படி செய்தாங்க அப்படின்னு எனக்கு தெளிவா தெரியல. எனக்கு ஆச்சரியமா தான் இருந்தது தந்தை இப்படி பேசும்போது. ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம என்னது அந்த இறை வேண்டலோடு நம்ம செய்கிறோம். அப்ப அது பணிவோடு, அப்ப நான் என்பதை மையப்படுத்தாம பொதுவான நம்முடைய எண்ணங்களை முன்வைக்கிறது. அப்போ அது ஒரு இறைவேண்டல், தூய ஆவியினுடைய ஒரு ஏவுதல், அதை நம்பி நம்ம முன்வைப்பது. அப்ப ஆனா அதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இல்லை. அப்ப அதனால நம்ம எழுதுறாங்க, மற்றவங்க எழுதுறாங்க, இல்லை மற்ற இடங்கள்ல பொதுவான தளங்கள்ல பேசுவது, இல்லை தனிப்பட்ட இடங்கள்ல பேசுவது, இப்படிதான் நமக்கு ஆய்வு நடக்கிறதே தவிர மற்றபடி சரியான முறையில சரியான இடத்துல தகுந்த ஆட்கள்கிட்ட போய் சேர்கிற மாதிரி உள்ள விமர்சனங்களுக்கான வாய்ப்புகள் நமக்கு இல்லை. அது உருவாக்கிட்டோம்னாலே அது ஒரு ஸ்பிரிச்சுவல் கான்வர்சேஷன் மாதிரி ஆகும். அப்ப அதுக்கு மறை மாவட்டம் வைக்கலாம், எவ்வளவோ அமைப்புகள் நம்ம இருக்கு. அன்பியங்களை நம்ம வைக்கலாம், பங்கு அர்ப்பணி பேரவைகளை நம்ம வைக்கலாம், நம்முடைய மறைமாவட்ட அர்ப்பணி பேரவைகளை நம்ம வைக்கலாம், மற்ற மறைமாவட்ட நமக்கு அமைப்பு குருக்கள் பேரவை, இதுல எல்லாமே நம்ம வந்து சுய ஆய்வு செய்வது நல்லது. இப்போ ஆயர்கள் கூட தன்னுடைய பணியை பற்றி மற்றவங்கள்ட்ட கேட்கலாமா? இயேசுவே கேட்டிருக்கிறாருன்னா ஆயர்கள் கேட்கறதுக்கு என்ன சந்தேகம், அவங்களுக்கு என்ன பயம்? அதே மாதிரி அருள்பணியாளர் மக்கள்கிட்ட கேட்கறதுக்கு என்ன பயம்? எனக்கு தெரிந்த சில அருள்பணியாளர்கள் கேள்வியை தொகுத்து மக்கள்கிட்ட கொடுத்து கேட்டிருக்காங்க. என்ன பயம் இல்லையா? பயப்பட வேண்டிய தேவை இல்லையே. அப்போ அது கேட்பது நல்லது, அது நமக்கு நல்லது. நம்ம நினைக்கிறோம் எல்லாமே நம்ம நல்லா தான் செய்யிட்டு இருக்கிறோம், அப்ப எப்படி பொது ஜனத்தை கேட்கறது? அதுல சினடாலிட்டில காது கொடுத்து கேட்பதற்கு திருத்தந்தை சொல்றார் இல்லையா, நீங்க கேளுங்க அவங்க என்ன சொல்றாங்க. அப்ப அதை கேட்கறதுக்குள்ள ஒரு வாய்ப்பாக தான் நம்ம இதை பயன்படுது.
இப்போ குழுவிலோ அல்லது திருஅவை பற்றி பேசும்போதோ குறை கூற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இல்லாமல்
இல்ல
என்னுடைய மனதில் தோன்றுவதை ஒரு தூய ஆவியினுடைய ஒரு உந்துதலில் நான் பகிர்ந்து கொள்கிறேன், மற்றவர்கள் அதை செவிமடுத்து கேட்கின்றார்கள். எனவே ஒருவர் பேசுவதை வெட்டி பேச வேண்டும் என்றோ அல்லது ஒட்டி பேச வேண்டும் என்றோ விவாதம் பண்ண வேண்டும் என்றோ என்ற கருத்து இல்லாமல் ஒரு மனம் திறந்த ஒரு பேச்சாக, இதுதான் ஒரு ஸ்பிரிச்சுவல் கான்வர்சேஷன்.
இல்ல இல்ல இல்ல, வளர்ச்சிக்கான வழி, பிறகு பொது கருத்து உருவாக்குவதற்கான வழி, ஒரு மாற்று சிந்தனைக்கான ஒரு வழி இல்லையா? எல்லார்ட்டையும் நிறைய எண்ணங்கள் இருக்குது. அந்த எண்ணங்களை அவங்க சொல்லும் போது தான் நம்ம கிரியேட்டிவா படைப்பாற்றலோடு நம்ம பணிகளை செய்ய முடியும். நிறைய நேரங்கள் நம்ம தான் இந்த மக்களை பற்றி நிறைய குறை சொல்றோம். திருப்பலி நேரத்திலேயோ மறைவுரை நேரத்திலேயோ மற்ற அறிவிப்பு நேரத்தில் நீங்க இதெல்லாம் செய்யல செய்யல அப்படின்ட்டு அப்படி ஒரு 365 நாட்களும் நம்ம சொல்லிட்டு ஒரு முறையாவது அவங்கள்ட்ட கேட்காம இருந்தா அது எப்படி நியாயப்படுத்துறது? அப்ப அது நம்மை பற்றியும் ஆய்வு செய்யும் போது பொதுவா அது ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒன்னா தான் நான் இருக்கும்னு நான் பார்க்கிறேன்.
நீங்க வந்து திரு அவையில் உள்ள குறைகளை எடுத்து கூறுவதை பற்றி சொன்னீங்க. அப்போ சமூகத்தை எப்படி வேணாலும் criticize பண்ணலாமா?
சமூகத்தை இன்னைக்கு நமக்கு அப்படி criticize பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ உள்ள இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில அரசியலை கூட நம்ம விமர்சனம் செய்ய முடியாத ஒரு கட்டத்தை நம்ம இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? நான் தான் பாக்குறேன், நீ விமர்சனம் செய்தா உடனே என்ன செய்யப்படுறது, அது ஊடகத்துல சமூக வலைத்தளங்கள்ல பரப்பப்படுகிறது. பரப்பப்படும் போது நமக்கு என்ன, அதை அவுட் ஆஃப் the context நம்ம பேசிய கருத்து சொன்ன பின்னணியிலிருந்து எடுக்கப்பட்டு திருத்தி பேசப்படுகிறது. இப்படிலாம் இருக்குது. அதனால நிறைய நமக்கு எதிர்ப்புகள்லாம் வருகிறது. பொதுத்தளங்கள்ல எளிதாக பேசி அதை அப்படியே விட்டு விடுவதை விட நம்ம இதை ஒரு அமைப்பாக இல்லையா, அந்த விமர்சனங்களை நம்ம முன்வைப்பதற்கான ஒரு வழிமுறையை செய்து கொடுத்து அதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுத்தோம்னா நல்ல கருத்துக்களை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். நல்ல கருத்துக்களை நமக்கு மக்கள் நிறைய சொல்லுவாங்க, நிச்சயமா சொல்லுவாங்க.
அப்போ சமூகத்தை விமர்சனம் செய்யலாமா வேண்டாமா?
உங்களுடைய விமர்சனம் செய்யணும், கண்டிப்பா செய்யணும். இப்ப நம்ம அன்பியங்கள் அதுக்கு தான் நம்ம வச்சிருக்கிறோம். நமக்கு நடக்கிற அன்றாட அனுபவங்கள் என்ன, சமூகத்தோடு நம்ம இருக்கும்போது நமக்கு அரசியல் பொருளாதார ரீதியாக நமக்கு ஏற்படுகிற பாதிப்புகள் என்ன, இதனால் நமக்கு என்ன நடக்கிறது, நம்முடைய மக்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் எப்படி பாதிக்கப்படுகிறது, இதெல்லாம் நம்ம விமர்சனத்துக்கு உள்ளாக்கணும்.
சமூக பகுப்பாய்வு
பகுப்பாய்வு கண்டிப்பாக தேவை. ஆனா செயல் நடக்கலை இப்போ. ஏன்னா நம்ம எப்பவுமே அதை எல்லாவற்றையும் ஒரு பக்தியோடு செய்யறதுனால, ஒரு சடங்காக செய்யறதுனால விமர்சனங்களுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லாம போயிருக்கு இல்லை. அது நமக்கு தேவைப்படுகிறது. அதுதான் நம்ம இன்னைக்குள்ள இறையியல் முறை, தளத்திலிருந்து மேல் நோக்கி செல்லுகிற கான்டெக்சுவல் தியாலஜி இல்லையா? சூழ்நிலையை உள்வாங்கி விமர்சனத்தோடு அதை நம்ம இறையியல் கண்ணோட்டத்தோடு இறை வார்த்தையோடு பொருத்தி பார்ப்பதற்கு இது மிகவும் இன்றியமையாதது. அது நமக்கு தேவை. அப்பதான் இறையாலாக்கு நமக்கு வர முடியும். அனுபவங்கள் நிறைய இருக்கு, மக்கள்கிட்ட நிறைய அனுபவங்கள் இருக்கு. அதை பேசுவதற்கு, அதை கேட்பதற்கான தளம் உருவாக்கப்பட்டா திருஅவை இன்னும் வளமையோடு இருக்க முடியும், இன்னும் நிறைய வளர்ச்சியை காண முடியும்.
திரு அவை பற்றி பேசும்போது நீங்க ஒரு கரிசனையோடு அன்போடு என்று சொன்னீங்க. அப்போ சமூகத்தை பற்றி பேசும்போதும் அதே அன்பும் கரிசனையும் இருக்கணுமா?
சமூகத்தை பற்றி பேசும்போது இது என்னுடைய நாடு, நாம் வாழ்கிற இடம் தானே, இப்ப எனக்கு அதுல பொறுப்பு இருக்கு இல்லையா? இப்போ விமர்சனம் செய்யும் போது அது எனக்கு பொறுப்பு, நானே எங்கே ஒரு மூன்றாவது ஆள்னு வைக்க முடியாது இல்லையா? இப்ப விமர்சனம் வைக்கிறோம், இது என்னுடைய நாடு, நான் அப்படி விரும்புறேன், இந்த நாடு இப்படி இருக்கணும்னு நான் விரும்புறேன், நம்ம இருக்கிற ஊர் இப்படி இருக்கணும்னு நான் விரும்புறேன், நம்ம வாழ்கிற அந்த சமூகம் இப்படி இருக்கணும்னு நான் விரும்புறேன், அப்படிதான் நம்ம பண்றோம். அதனால நான் நினைக்கிறேன் ஒரு ஒப்பீனியன், பப்ளிக் ஒப்பீனியன் கிரியேட் பண்ண ஒரு பொது சிந்தனை, நம்ம பொதுமக்களுக்கான கருத்து உருவாவதற்கு நம்ம எப்பவுமே கருத்து சொல்லணும். அப்ப அது எப்படி கரிசனை கரிசனை கரிசனையோடு நம்ம கிடையாது.
அதுலயும் ஒரு கரிசனை இருக்கணும். கரிசனை இல்லாத விமர்சனம் என்பது வந்து ஒரு அழிவுக்கான.
ஆமா ஆமா, கரிசனை, ஆமா, கரிசனையோடு நம்ம சொல்வது, தகவலோடு புள்ளி விவரங்களோடு நம்ம சொல்றது. இப்ப நிறைய கட்சிகள் அப்படித்தானே வைக்கிறாங்க. இப்ப கட்சிகளை பொறுத்த அளவுல அவங்க என்னது, இடதுசாரி கட்சிகள் தான் புள்ளி விவரங்களோடு சொல்றாங்க. மற்ற கட்சிகள் அவ்வளவு புள்ளி விவரங்களோடு சொல்லாம தனிப்பட்ட விதத்துல தாக்குதல் நடத்துறாங்க. அப்ப விமர்சனமே அல்ல அது. இல்ல, அது எந்த விதத்திலுமே நமக்கு பயனுள்ள விமர்சனம். தனிப்பட்ட ஆட்களை தாக்குறது என்ன பிரயோஜனம்? ஆனா அவங்களுடைய கொள்கைகள், அவங்களுடைய சித்தாந்தம் என்ன, இந்த அரசியல் கட்சி பதவிக்கு வந்தா ஆட்சி செய்வதா இருந்தா என்னென்ன திட்டங்கள் வரும் அப்படின்னு வந்தா ஒரு அரசியல் நாகரிகம் நமக்கு தேவைப்படுது இல்லையா? அது நான் பார்க்கிறேன். அந்த நாகரிகத்தோடு பேசுவது முக்கியமானது. அப்படி பேசல, எங்க போனாலும் அவர் இப்படி செய்தார் அப்படி செய்தார் அப்படி சொல்றாங்களே தவிர திட்டங்களை, அப்ப இடதுசாரி எண்ணங்களோடு இருக்கிறவங்க மட்டும்தான் அப்படிப்பட்ட இதை வைக்கிறாங்களே தவிர தனிப்பட்ட தாக்குதல்களை அவங்க செய்யறதில்லை, செய்யக்கூடாது. செய்யாமலே நம்ம செய்யறது தான் நமக்கு நிறுத்துவதுதான் வளர்ச்சிக்கான ஒரு முறை, நாகரிகமானது கூட.
அப்போ சமூகத்தை விமர்சனம் செய்தாலும் சரி, திரு அவையை விமர்சனம் செய்தாலும் சரி, இரண்டாம் வத்திக்கான் சங்கம் கூறுவது போன்று காலத்தின் அறிகுறிகள் அதை வந்து ஆய்வு செய்து தூய ஆவியினுடைய ஒளியில நம்ம தேர்ந்து தெளியணும் என்று சொல்லலாம்.
நிச்சயமா சரி, கண்டிப்பா சொல்லலாம், செய்யணும். அதான் நமக்கு இன்னைக்கு விமர்சனத்தினுடைய பின்னணி. அதை திருத்தந்தை சினடாலிட்டி இணைந்து பயணிக்கும் திரு அவை என்பதனுடைய நோக்கமே, உள்நோக்கமே நம்ம கருத்துக்களை கேட்டறிவது. அந்த கருத்துக்களின் அடிப்படையில நமக்கு பணித்திட்டங்களை நம்ம ஒத்துக்கொள்வது. அந்த கருத்து கேட்டலும் அந்த பணித்திட்டங்களை வகுப்பதற்கான அந்த பணிவும் தான் ஆன்மீகமா இறைவேண்டலா மாறுது. அதெல்லாம் தூய ஆவியினுடைய செயல்பாடு அங்கதான் நிகழுது. அதனால வேற எங்கேயோ நிகழுது அப்படி என்பதை இந்த நம்முடைய அந்த முயற்சி, எளிய முயற்சி, இந்த முயற்சியில தூய ஆவியினுடைய செயல்பாடு நமக்கு இருப்பதை நம்ம அனுபவிக்க முடியும், உணர முடியும். அந்த உணர்வோடு தான்.
விமர்சனம் செய்கிறவர்கள் வந்து நல்லவர்களா கெட்டவர்களா? சிலர் வந்து விமர்சனம் செய்த உடனே பாருங்க என்ன ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்கு அப்படிலாம் பேச தொடங்குறாங்க.
நம்ம பேசுகிற மொழி, பேசுகிற தோரணை இதெல்லாம் இருக்கு இல்லையா? நம்ம பிறகு ரெண்டாவது பேசிவிட்டே செல்வது மட்டுமல்ல, செய்திருப்பாங்க, சில முயற்சிகள் மேற்கொண்டிருப்பாங்க, அந்த முயற்சிகளை மேற்கொள்றாங்க. அப்படிப்பட்டவங்க வைக்கிற விமர்சனம் அது நமக்கு பயனுள்ள விமர்சனம். விமர்சனத்துக்காக விமர்சனம் என்பதை விட ஒருவேளை அவங்க இந்த குறைபாடை நிவர்த்தி செய்வதற்கு என்னென்ன முயற்சி எடுத்திருக்கிறாங்க, என்னென்ன திட்டங்கள் வகுத்திருக்கிறாங்க அப்படின்னு உள்ளவங்க நம்ம தெரியல. ஒவ்வொருத்தரும் என்னென்ன காரணத்துக்காக சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏராளமான விமர்சனங்கள் நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்டுட்டு தானே இருக்கிறோம். அப்ப அது அரசியல் விமர்சனம் அப்படிதான் நம்ம கேட்கிறோம். ஆனா சிலர் செய்யற விமர்சனங்கள் நம்ம கண்டிப்பா கேட்போம் இல்லையா? அதை வந்து அது புள்ளி விவரங்களோடு இருக்குது, இது வெறும் பேச்சுக்காக மட்டும் இல்லை, அதுல உண்மை இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது அப்படின்னு உள்ள எண்ணத்தோடு தான் நம்ம பார்க்கிறோம். அப்படிதான் நம்ம திருஅவையில நம்ம ஆதாரங்களோடு நம்ம பேசுவது நல்லது. அதுக்கான ஒரு வழிமுறையை நம்ம வைக்கலாம், ஒரு தளத்தை நம்ம உருவாக்கி விடலாம். திருஅவையில நம்ம அதுக்கான ஒரு தளம் உருவாக்குவது நல்லது. அப்பதான் நம்ம எங்கே இருக்கிறோம், எப்படி போகிறோம், என்ன செய்கிறோம், எதை நாம் செய்ய வேண்டும், எப்படி செய்தால் நல்லது என்பதை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இதை பற்றி திரும்பவும் இதுவும் ஒரு பல விமர்சனங்களுக்கு உள்ளாகப்படுகிற ஒரு கருத்து, செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு உள்ளதுன. ஆனால் நம்ம மீண்டும் SALT மீடியா நண்பர்கள் இதை பற்றி உள்ள கருத்துக்களை என்ன செய்யலாம், பகிர்ந்து கொள்ளலாம். அதன் அடிப்படையில் திரும்பவும் என்ன செய்யலாம், நம்ம இதை பற்றி ஒரு கருத்து பரவலாக்கத்திற்கு நம்ம முயற்சி எடுக்கலாம். மீண்டும் SALT மீடியா நண்பர்களுக்கும் SALT மீடியாவை வழிநடத்துகிற மில்சன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.